செய்திகள் வாசிப்பது நிவ்யா இன்று பாராளுமன்றத்தில் சிஏஏ சட்டம் பெரும்பான்மை ஓட்டெடுப்புடன் வெற்றி பெற்றது விரைவில் குடியரசு தலைவர் ஒப்புதலுடன் இந்த சட்டத்தை இந்தியாவில் அமல்படுத்துவோம் என்று இந்திய அரசு அறிவித்துள்ளது இன்னும் ஒரு மணி நேரத்துல ஜமாத்து கூடணும் ஜமாத்துக்கு பாத்தியப்பட்டவங்களே பள்ளிவாசல்ல கூட்டுங்க ஒரு அஞ்சு நிமிஷம் நான் பேசுறது என்னன்னு கேளுங்கத்தா பிளீஸ் அத்தா பேசி முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா கேளுங்கத்தா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்திய அரசாங்கம் முத்தலாக் தடைச் சட்டத்தை கொண்டு வரும்போது போது நம்ம எல்லாருமே எதிர்த்து போராடினோம் நானும் தான் அத்த எதிர்த்து போராடின அது சரியா தப்பான்னு கூட எனக்கு தெரியாது ஆனா போராடின என்ன கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எந்த தப்புமே செய்யாத என்னைய என் புருஷன் தலாக் தலாக்னு ஒரே நேரத்துல மூணு தடவ சொல்லும்போது எப்படி மனசொடைஞ்சு போய் உக்காந்தீங்க அதுல இருந்து இப்ப வரைக்கும் உங்களால எந்திரிக்கவே முடியலையே தா எந்த தப்பும் பண்ணாத என் பிள்ளைய எதுக்கு தலாக் சொன்னான்னு முத்தலாக் சட்டத்தை பயன்படுத்தி என் மகளுக்கு நீதி வேணும்னு போராடினீங்கல்ல அது மட்டுமா முத்தலாக் சட்டத்தை பயன்படுத்தி ஸ்டேஷன்ல அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து மிரட்டுனீங்கல்ல தா அதுக்கு அப்புறம் தானே இந்தியாவுல உள்ள எல்லா பெண்களுக்கும் இது வேணும்னு நீங்க ஆதரிச்சீங்க அதே மாதிரி தான் இந்த குடியுரிமை சட்டமும் நமக்கு தேவை முழுசா அந்த சட்டம் என்னன்னு தெரியாம அத நாம எதிர்க்க வேணாத்தா நீங்க எல்லாரும் பயப்படுற மாதிரி முஸ்லிம்களுக்கு இந்த சட்டத்தினால எந்த பாதிப்பும் கிடையாதாத்தா இந்த நாட்டை யார் ஆளணுங்கறத இந்த நாட்டுல பிறந்த ஒவ்வொரு குடிமகனும் தான் அத்தா முடிவு பண்ணணும் அதே மாதிரி இது நம்ம நாடு அத்தா இந்த நாட்டை நாம தான் பாதுகாக்கணும் இதுக்கு மேலயும் நீங்க போராடணும் நினைச்சா அது உங்க விருப்பம் அத்தா நான் அதை தடுக்க மாட்டேன்